எல்ஜி ஏசியில் ஏசியோட கெப்பாசிட்டி, அதாவது எவ்வளோ டன் அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னா ஏசியோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் மாடல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் கொடுத்துருக்க நம்பரை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதாவது 12 அப்படின்னு வந்ததுன்னா 1 டன், அதுலேயே 18ன்னு வந்தது அப்படின்னா 1.5 டன், 1.5 டன். அப்புறம் பார்த்திங்கன்னா 24 24 வந்ததுன்னா உங்களுக்கு 2 டன் ஏசின்னா அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங் பொறுத்து மாடல் நம்பர் மாறும். அதாவது 1.5 டன் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டாரில் வந்து 19 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 1 டன்னில் பார்த்தீங்கன்னா 12 வர இடத்துல 13 இல்லைன்னா 14 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.